ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, ரூபாய் முந்நூறு கோடி மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ரூபாய் முந்நூறு கோடி மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு வழங்க tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது குறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில், மாநகர போக்குவரத்து கழகத்தை அதாவது எம்டிசி உலகத்தரம் வாய்ந்த பொது போக்குவரத்து அமைப்பாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டு உலக வங்கியின் நிதியுதவியுடன் சென்னை நகர கூட்டாண்மை திட்டம் அதாவது சிசிபி செயல்படுத்தப்பட உள்ளது. அதன்படி tamilnadu அரசின் போக்குவரத்து துறை மற்றும் மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு இடையே இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று பொது போக்குவரத்து சேவை ஒப்பந்தம் அதாவது public transport service contract P T S C கையெழுத்தானது. இதன் மூலம் பேருந்து இயக்கத்தில் முக்கிய செயல்திறன் குறியீடுகளை கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர் அதாவது கேபிஐ உறுதி செய்து அதன் தொடர்ச்சியான செயல்பாடுகளுக்கு ஏற்ப வரவிற்கும் செலவிற்குமான வித்தியாச தொகையை tamilnadu அரசு வழங்கும். பொது போக்குவரத்து சேவை ஒப்பந்தத்தின்படி முதலாவது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மாநகர போக்குவரத்து கழகத்தால் இயக்கப்படும் பேருந்துகளில் பத்து சதவிகிதம் பேருந்துகளுக்கு வரவிற்கும் செலவிற்குமான வித்தியாச தொகை நிதியாக ரூபாய் இருபத்தி ஓரு புள்ளி ஐம்பது கோடி tamilnadu அரசால் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது இரண்டாவது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பொது போக்குவரத்து சேவைகள் ஒப்பந்தத்தின்படி மாநகர போக்குவரத்து கழகத்தால் இயக்கப்படும் பேருந்துகளில் ஐம்பது சதவிகிதம் பேருந்துகளுக்கு வரவிற்கும் செலவிற்குமான வித்தியாச தொகை நிதியாக அதாவது விஜிஎஃப் ரூபாய் முந்நூறு கோடி மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு வழங்க tamilnadu முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார். இதன் மூலம் போக்குவரத்து கழகத்திற்கு ஏற்படும் பராமரிப்பு, எரிபொருள் மற்றும் இதர செலவுகள் ஈடு செய்யப்பட்டு நாள்தோறும் சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் பயணிகள் மாநகர போக்குவரத்து கழகத்தின் சேவையினை சிறப்பான முறையில் பயன்படுத்திட உறுதுணையாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.